Hi everybody, இன்னைக்கு நெத்திலி மீன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறேன். ஒரு சிம்பிளான மெத்தடில் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நெத்திலி மீன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்வதற்கு ஹாஃப் கேஜி நெத்திலி மீன் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இது பேக்கெட்டு தான் இது. இல்லைன்னா உங்களுக்கு காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர் இருந்தால் கூட அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து இஞ்சி பூண்டு பே இஞ்சி பூண்டு ப்ளஸ் கருவேப்பிலை சேர்த்து இடித்து வச்சுருக்கேன் ரெண்டு டீஸ்பூன். ஒரு லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் உப்பை வந்து தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர்லேயே கொஞ்சம் சால்ட் இருக்கும், அதனால நீங்கள் பார்த்து சே சேர்த்துக்கணும். எண்ணெய் வந்து பொரிப்பதற்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போது இந்த இஞ்சி பூண்டு கருவேப்பிலை இடித்து வச்சதை இதில் நம்ம சேர்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த sixty five powder, chicken sixty five powder, lemon juice. First இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா சால்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பவுடரில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கிறேன். இந்த பவுடர்லேயே சால்ட் இருக்குது, அதனால ஃபஸ்ட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே ஊறணும் இந்த மசாலாவில். பேன் சூடாயிடுச்சு. இப்போது ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ இந்த நெத்திலி மீனை எண்ணெயில் சேர்க்கிறேன். இப்போ மெதுவாக திருப்பி விடணும். இந்த மீனை திருப்பி விடணும். அப்போ அது நல்லா ஃப்ரை ஆகும்.
இப்போ பாருங்க, இந்த நெத்திலி மீன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். தண்ணி இல்லாம பார்த்துக்கோங்க. தண்ணி இருந்துச்சுன்னா வெடிக்கும், மேலே தெளிக்கும். அதுக்காக கொஞ்சம் கவனமா செய்யுங்க ஃப்ரை பண்ணும்போது. பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். செம்ம டேஸ்டியான நெத்திலி மீன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. இந்த மாதிரி நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சுருக்கேன், அதுவும் செம்ம டேஸ்டாக இருக்கு. எங்கள் சேனல் நீங்கள் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, thank you so much. அதை கொஞ்சம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கு. Thank you so much.